ஒன்றிய அரசுக்கு நான் கடுமையான எச்சரிக்கை விடுக்கிறேன். தேன் கூட்டுல கல் எறியாதீங்க.
மும்மொழிக் கொள்கைக்கு எதிராக மத்திய மாநில அரசுகளிடையே கடும் மோதல் போக்கு நிலவுகிறது. இந்தியை திணிக்க முயற்சிப்பதாக சங்கரன் கோயில் தொடங்கி சான் பிரான்சிஸ்கோ வரை தமிழர்கள் போராட்டத்தில் குதித்துள்ளனர். ரயில் நிலையங்களில் உள்ள இந்தி பெயர் பலகைகளுக்கு கருப்பு சாயம் பூசி திமுகவினர் எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளனர். தமிழ்நாட்டில் மீண்டும் மொழிப்போர் வெடிக்கிறதா? தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த பாஜக துடிப்பது ஏன்? மும்மொழிக் கொள்கையை தமிழக அரசு ஏற்க மறுப்பதன் பின்னணி என்ன? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். தேசிய கல்விக் கொள்கையை ஏற்காவிட்டால் தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய சுமார் இரண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் நிதியை விடுவிக்க முடியாது என மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பேசியதுதான் சமீபத்திய பிரச்சனைகளுக்கான முக்கிய காரணம். தர்மேந்திர பிரதானின் பேச்சு தமிழக அரசியல் வட்டாரத்தில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்பட தமிழக அரசியல் தலைவர்கள் பலரும் கண்டனம் தெரிவித்தனர்.
கல்வியில் அரசியல் செய்யறது நீங்களா நாங்களா? மும்மொழி கொள்கை ஏத்துக்கிட்டாதான் கல்வித்துறைக்கு தர வேண்டிய நிதியை தருவோம்னு பிளாக்மெயில் பண்றதுக்கு பேர் என்ன? அரசியல் இல்லையா? கல்விக் கொள்கை என்ற பேர்ல இந்தியை திணிக்கிறது அரசியல் இல்லையா? பல மொழிகள் கொண்ட இந்திய நாட்டை ஒரு மொழி நாடா மாத்துறது அரசியல் இல்லையா?
தமிழ்நாட்டில் இருந்து கிளம்பிய எதிர்ப்புக்கு எதிர்வினையாற்றிய மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான், தேசிய கல்விக் கொள்கையை ஒரு மாநிலம் குறுகிய கண்ணோட்டத்துடன் அணுகுவது சரியல்ல என முதலமைச்சருக்கு கடிதம் எழுதினார். மாணவர்களை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
Rise above from the political difference, from the parochial approach, from the political approach.
சரி, தேசிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு எதிர்ப்பது ஏன்? தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு எதிர்ப்பது இது முதல் முறை அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் அப்போது பிரதமராக இருந்த ராஜீவ்காந்தி அறிமுகப்படுத்திய தேசிய கல்விக் கொள்கையின்படி தமிழ்நாடு உள்பட நாடு முழுவதும் நவோதயா பள்ளிகள் திறக்கப்பட்டு இந்தி மொழி கற்பது கட்டாயமாக்கப்பட்டது. இதற்கு தமிழ்நாட்டில் இருந்து கடும் எதிர்ப்பு கிளம்பியது. அப்போது வெடித்த போராட்டத்தில் திமுக தலைவர் கருணாநிதி உள்பட பலர் சிறையில் அடைக்கப்பட்டனர். பழைய தேசிய கல்விக் கொள்கையின்படி மூன்றாவது மொழியாக இந்தி பயில்வது கட்டாயமாக இருந்தது. இது தவிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள் முதலே இந்தி திணிப்புக்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறது தமிழ்நாடு. இந்தி திணிப்புக்கு எதிராக தமிழ்நாடு பல போராட்டங்களையும் உயிர் பலிகளையும் கண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் தமிழ்நாட்டில் வெடித்த மாபெரும் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் அப்போது முதலமைச்சராக இருந்த அண்ணாதுரை இந்தியை திணிக்கும் மும்மொழி கொள்கையை அகற்றிவிட்டு இருமொழிக் கொள்கையை இனி தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருக்கும் என சட்டப்பேரவையில் தீர்மானத்தை கொண்டு வந்தார். அன்று முதல் இன்று வரை அண்ணாதுரைக்கு பிறகு தமிழகத்தை பலர் ஆட்சி செய்தாலும் இருமொழிக் கொள்கையை அமலில் உள்ளது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபதில் அறிமுகப்படுத்தப்பட்ட புதிய கல்விக் கொள்கை தாய்மொழி ஆங்கிலம் தவிர வேறு ஏதாவது ஒரு இந்திய மொழியை பள்ளிக்கூடங்களில் கற்பிக்க வேண்டும் என தெரிவித்தது. ஆனால் தமிழ்நாட்டில் இருமொழிக் கொள்கை அமலில் இருக்கும் நிலையில் இதனை ஏற்க தமிழ்நாடு அரசு மறுத்துவிட்டது. அதே நேரம் புதிய கல்விக் கொள்கையில் மத்திய அரசு இந்தியை கட்டாயமாக்காமல் ஏதேனும் ஒரு இந்திய மொழியை கற்கலாம் என்கிற தளர்வை வழங்கியுள்ளது. இருப்பினும் இது பின்வாசல் வழியாக இந்தியை திணிக்கும் முயற்சி என இதனை எதிர்ப்பவர்கள் விமர்சிக்கின்றனர். இந்தி மொழியை பரவலாக்க மத்திய அரசு அதிக அளவில் நிதி ஒதுக்கீடு செய்கிறது. ஆனால் இதர இந்திய மொழிகளுக்கு அத்தகைய முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை என்பது இதனை எதிர்ப்பவர்களின் வாதமாக உள்ளது. இந்திய மொழிகளில் இந்தி மொழியை கற்றுக்கொள்வதற்குத்தான் அதிக கட்டமைப்புகளும் வசதிகளும் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்தி கற்பதை தமிழகம் எதிர்க்கவில்லை என்றும் திணிப்பதைத்தான் எதிர்க்கிறோம் எனவும் திமுக தொடர்ந்து கூறி வருகிறது.
ஆனால் மொழியை வைத்து தமிழக அரசு அரசியல் செய்வதோடு மாணவர்களின் எதிர்காலத்தோடு விளையாடுவதாக பாஜக குற்றம் சாட்டுகிறது.
ஏன்னா ஆட்சியில் இருக்கிறவங்க சுயலாபத்துக்காக, அவங்க தனியார் பள்ளி பெருக வேண்டும் என்பதற்காக, அவங்க ஃபேமிலி நடத்தக்கூடிய தனியார் பள்ளி நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு சதி செய்து தமிழக அரசு பள்ளி மாணவர்களுக்கு மூன்றாவது மொழியை கொடுக்க மறுக்கின்றார்கள்.
மொழி என்பது எழுத்துக்கள், வார்த்தைகளை கொண்டவை மட்டுமல்ல, அது சமூகத்தின் பண்பாட்டு கூறுகளையும் சமூகத்தின் உயரிய மதிப்பீடுகளையும் வெளிக்காட்டுவதாக பேராசிரியர் வி அரசு குறிப்பிடுகிறார். DW தமிழிடம் பேசிய அவர், பாஜக அரசு இந்தியை திணிக்கும் பின்னணியில் சமஸ்கிருதம் மற்றும் அதைத் தொடர்ந்து மனுஸ்மிருதியை சமூகத்துக்குள் கொண்டு வரும் நோக்கம் இருப்பதாக கூறுகிறார். கற்பனைவாதம் பேசும் இந்தியும் சமஸ்கிருதமும் அறிவியல்வாதம் பேசும் தமிழும் நேரெதிரானது என்பதால் தமிழகத்தில் மும்மொழிக் கொள்கைக்கு கடுமையான எதிர்ப்பு நிலவுவதாக பேராசிரியர் வி அரசு சுட்டிக்காட்டுகிறார்.
மாணவர் நாங்கள் கண்டிக்கின்றோம்.
மும்மொழிக் கொள்கையை ஏற்றுக்கொண்ட மாநிலங்களில் உள்ளூர் மொழிகளும் கலாச்சாரமும் அழிவை சந்தித்து வருவதாக கூறும் அரசியல் வல்லுநர்கள், பஞ்சாப், மேற்கு வங்கம், மகாராஷ்டிரா, ஒடிசா உள்ளிட்ட மாநிலங்களில் உள்ளூர் மொழிகளை ஓரங்கட்டிவிட்டு இந்தி ஆதிக்கம் செலுத்த தொடங்கியிருப்பதாகவும் கூறுகின்றனர். கல்வி, பொருளாதாரம், தொழில், மருத்துவம் என பல துறைகளில் தமிழ்நாடு முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது. இதற்கு ஒரு வகையில் தமிழகத்தின் கல்விக் கொள்கைகளும் முக்கிய காரணம் என கல்வியாளர்கள் குறிப்பிடுகின்றனர். இப்படியான சூழல் இருக்க இந்தியை பரவலாக்கும் நோக்கில் எடுக்கப்படும் முயற்சிகள் தமிழ்நாட்டிற்கு எந்த பலனையும் தராது என்றும் கல்வியாளர்கள் கூறுகின்றனர். தமிழ்நாட்டை இனி மத்திய அரசு எப்படி சமாளிக்கப் போகிறது? இங்கிருந்து எழும் போராட்ட குரல்களுக்கு செவிசாய்த்து மத்திய நிதியை விடுவிக்குமா அல்லது எதிர்காலத்தில் மாநில அரசுக்கு கூடுதல் அழுத்தம் தருமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.